வணக்கம், இது AbiUmaiyal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சென்னா மசாலா. கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை வச்சு மசாலா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். சாதம், சப்பாத்தி, பூரி, இட்லி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் பண்ணியிருந்தீங்கன்னா ஆதரவு தந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு கப்பு கொண்டக்கடலை எடுத்து நைட்டே ஊற வச்சுட்டேன். அது நைட்டு ஃபுல்லாக ஊறி இப்போ காலையில் குக்கரில் வேக வைக்க போகிறேன். நல்லா ஊறி வந்திருக்கு. நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சதுனால நல்லா பெருசாக ஊறிடுச்சு. இப்போ இதை தண்ணி ஊற்றிட்டு தண்ணி கொஞ்சம் முங்குற அளவு ஊற்றுனா போதும். அந்த தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ண போகிறதில்ல. கொதிக்கையில் அந்த தண்ணியை போட்டுருவோம். அதோட அந்த கொண்டக்கடலைக்கு கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 6 விசில் விடுங்க. 6 இல்லை 7 கூட இருக்கலாம். 6 விசிலே போதும் தாராளம். 6 விசில் விட்டுருங்க. 6 விசில்லையே அது நல்லா வெந்து வந்துடும். அதுக்குள்ளே நம்ம மிக்சியில் அரைக்கணும். ஒரு ஜாரில் 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எடுத்துக்கிட்டு முந்திரி ஒரு 10 முந்திரி இந்த மாதிரி உடச்சி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இது கிராம்பு ஒரு 3 எடுத்திருக்கேன். கடல் பாசி அது கொஞ்சமாக எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் ஏலக்காய் ஒரு 2 எடுத்திருக்கேன். பட்டை 1, பிரிஞ்சி இலை ஒரு இலையை அதை பாதியாக உடச்சி வச்சுருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டுடலாம். மிக்சி ஜாரில் போட்டுடலாம். உங்களுக்கு உங்கள் அளவுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் முன்ன பின்ன கூட ஜாஸ்தி போட்டிருந்தா இதுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் கூட போட்டுக்கோங்க. நான் சின்ன கப்பில் போட்டதுனால அளவெல்லாம் கம்மியாக தான் போடுறேன். இப்போ இதோட சோம்பு கொஞ்சம் எடுத்திருக்கேன், அது போட்டுக்கலாம். சோம்பு போட்டுக்கலாம். சோம்பெல்லாம் வாசனைக்கு தான் போடுறோம். பூண்டு ஒரு 5-6 பல்லு எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இஞ்சி ஒரு சின்ன பீஸ் எடுத்துக்கோங்க.
இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா இது நல்லா அரைச்சிட்டோம். இது பார்த்திங்கன்னா நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இது ஒரு பக்கமாக அப்படியே வச்சிடலாம். இது அப்புறம்தான் வேணும். இப்போது ஒரு வாணலியில் எண்ணெய் ஒரு டேபிள் ஸ்பூன், 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம அந்த பட்டை கிராம்பெல்லாம் அரைக்க போட்டதுனால அரைச்சதுனால நான் இதில் போடலை. உங்களுக்கு இதில் இன்னும் கொஞ்சம் வாசனை வேணும்னா நீங்கள் தாளிக்கிறதுக்கு பட்டை கிராம்பு எல்லாம் போட்டுக்கோங்க. இங்கேயுமே சோம்பும் போட்டுக்கோங்க. நான் எனக்கு வேணான்றதுனால போடல. 2 வெங்காயம் வந்து பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொஞ்சமாக வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு போட்டிருக்கேன். ஆல்ரெடி கொண்டக்கடலைக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இப்போ வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம். இது கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ இந்த லெவல் வதங்கினோன்னா தக்காளி 2 தக்காளி எடுத்து அதை நல்லா அரைச்சி வச்சுக்கிட்டேன். அதை ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இது ஆப்ஷனல், வேணும்னா போடலாம், இல்லைன்னா தேவையில்லை. ஆல்ரெடி நம்ம இஞ்சியும் பூண்டும் அரைக்கிறதுக்கு போட்டிருக்கோம். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இப்போது மஞ்சத்தூள் ஒரு கொஞ்சமாக போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தனி மிளகாப்பொடி எல்லாமே வீட்டில் ரெடி பண்ணது. மஞ்சத்தூள், தனியா பொடி, மிளகாப்பொடி எல்லாமே. இது வந்து தனியா பொடி, அதை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் சீரகப்பொடி கொஞ்சம், இதையும் போட்டுட்டு நல்லா வதக்கிடுங்க. அது நல்லா வதங்கினதுக்கப்புறம் தான் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். அது வரையும் கொஞ்சம் எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம். அதனால் வெங்காயம் வதங்குறப்ப கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இது வந்து இந்த தண்ணி வந்து தேங்காய் அரைச்சோம் இல்லையா, அதை மிக்சியை கழுவுன அந்த தண்ணி தான் அது. அதெல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம், நம்ம இதில் ஊற்றிக்கலாம். இது வந்து கொண்டக்கடலை வேக வச்ச தண்ணி. அது எப்பயுமே அந்த தண்ணியை நம்ம வேஸ்ட் பண்ணி கீழே ஊற்றிடக்கூடாது. வேக வச்ச தண்ணியை தனியாக எடுத்து இதில் ஊற்றிடலாம். இப்போ எனக்கு தண்ணி பத்தலை, அதனால் தனியாக தண்ணி ஊற்றுறேன். ஏன்னா அது நல்லா கொதித்து வரணும். இப்போ உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம், ஏன்னா உப்பு பத்தாது.
மூடி வைங்க, நல்லா கொதித்து வரட்டும். பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா அந்த தேங்காய் விழுது, அதை வந்து இதில் போட்டுடுறோம். போட்டு நல்லா கிளறி விடணும். இதெல்லாம் போட்டு நம்ம தேங்காயில் முந்திரி இஞ்சி எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அரைச்சி போடுறதுனால டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். இது நல்லா கொதிக்கட்டும். தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கங்க. ஏன்னா அடுத்து கொண்டக்கடலையெல்லாம் போட்டு கொதிக்க விடணும். ஏன்னா கொண்டக்கடலையில எல்லாம் சேரணும், அதுக்காக தான். பாருங்கள், கொண்டக்கடலை நல்லா வெந்திருக்கு. 6 விசில்லையே நல்லா வெந்துருச்சு. இப்போது அந்த இதில் நம்ம போட்டுருவோம். கொண்டக்கடலையை வேக வச்ச கொண்டக்கடலையை இந்த மசாலா குழம்புல போட்டுடலாம். தண்ணி எதுக்கு ஊற்றுறோம்னா இந்த கொண்டக்கடலையில் எல்லாம் சேரணும். கொஞ்சம் நல்லாவே தண்ணி ஊற்றணும். அப்போ தான் நமக்கு குழம்பு எவ்வளோ வேணும்னு பார்த்துக்கோங்க. மசாலா கெட்டியாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கோங்க, இல்லை கொஞ்சம் சாலிடாக வேணும்னா அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதித்து வரட்டும். இந்த டைமில் கரம் மசாலா வேணுன்னா நீங்கள் போட்டுக்கோங்க, நான் போடலை. கரம் மசாலா வாசனை வேணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் போட்டுக்கலாம். உப்பு செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு தடவை பத்தலைன்னா உப்பு போட்டுக்கோங்க. ஏன்னா பார்த்து உப்பு போடுங்க, ரொம்ப போட்டுட்டா கஷ்டமாயிடும். பாருங்கள், கிரேவி ஓரளவு நல்லா திக்காகி வந்துட்டுருக்கு. இந்த மாதிரி இதில் எடுக்கிறதுனாலும் எடுத்துக்கலாம், இல்லை இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வேணும்னாலும் எடுத்துக்கலாம். நல்லா கெட்டியாகி வந்துட்டுருக்கு. இப்போது நல்லா வந்துடுச்சு. கொரியண்டர் லீவ்ஸ், கொத்தமல்லியை போட்டுருவோம். அதில் இறக்க போகிறோம். கொத்தமல்லியை போட்டு கிளறி விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், channa masala ரெடி ஆயிடுச்சு. இது சப்பாத்தி, பூரி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே இது ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், பார்க்கையிலேயே எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு. உங்களுக்கு வந்து இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. உங்களுக்கு இன்னும் வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியாக கூட நீங்கள் கிரேவி கொஞ்சம் இதாக இருக்கையிலே நீங்கள் எடுத்து ஆஃப் பண்ணிடலாம். நான் இந்த அளவு எனக்கு வேணுன்றதுனால நான் இப்படி எடுத்துக்கிட்டேன். நன்றி, வணக்கம்.